கலாச்சாரத்தோடு ஒன்று கலந்தவை வனவிலங்குகள் என மனதின் குரல் நிகழ்ச்சியில் உரை. பன்முகத்தன்மை கொண்ட உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா நாடாளுமன்ற ஜனநாயகத்தை வெற்றிகரமாக ஏற்றுக்கொண்டுள்ளது. மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா பேச்சு. இளைஞர்கள் ஒவ்வொருவரும் அறிவியல் ஆராய்ச்சிக்கு ஒரு நாளை அர்ப்பணிக்க வேண்டும் என பிரதமர் வலியுறுத்தியது இளைஞர்களை ஊக்குவிக்கும். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கருத்து. இந்தியாவின் கலாச்சார இதயமாக திகழும் காசி நகரம் ஒவ்வொரு இந்தியருடனும் ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளது. வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சு. சனாதன தர்மம் என்றென்றும் தழைத்து நிற்கும். காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் பேட்டி. மத்திய அமைச்சர்கள் அமித் ஷா, ராஜ்நாத் சிங்குடன் தில்லியின் புதிய முதலமைச்சர் ரேகா குப்தா சந்திப்பு. பாஜக அரசின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் முப்பத்தி இரண்டு பேரையும் ஐந்து மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க உடனடியாக நடவடிக்கை தேவை. வெளியுறவு அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். காசா பகுதியில் மீண்டும் தீவிரவாதம் தலை தூக்காமல் இருக்க ராணுவ நடவடிக்கைகள் அதிகரிக்கப்படும். இஸ்ரேல் அரசு அறிவிப்பு. ஐசிசி சாம்பியன்ஸ் கிரிக்கெட் பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்திய அணி அபார வெற்றி. விராட் கோலி சதம் அடித்து புதிய சாதனை. இனி விரிவான செய்திகள். அனைவருக்கும் உடல் ஆரோக்கியம் என்ற முக்கிய இலக்கே மத்திய அரசின் அனைவரும் இணைவோம் அனைவரும் உயர்வோம் திட்டத்தின் தாரக மந்திரம் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி மத்திய பிரதேசம், பீகார், அசாம் மாநிலங்களுக்கு மூன்று நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். முதல் கட்டமாக மத்திய பிரதேச மாநிலம் சத்தர்பூரில் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள பாகேஸ்வர் தாம் மருத்துவ மற்றும் புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்திற்கு பிரதமர் அடிக்கல் நாட்டினார். விழாவில் பேசிய பிரதமர், அடிமை மனநிலையில் உள்ளவர்கள்தான் மக்களின் நம்பிக்கை மற்றும் கலாச்சாரங்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டே இருப்பதாக குற்றம் சாட்டினார். மக்களை பிளவுபடுத்தும் முயற்சியில் ஈடுபடும் இந்த தலைவர்கள் பல நேரங்களில் அந்நிய சக்திகளுக்கு ஆதரவாக நாட்டையும் மதத்தையும் பலவீனப்படுத்த முயற்சிக்கிறார்கள் என்றும் பிரதமர் விமர்சித்தார்.
साथियों, आजकल हम देखते हैं कि नेताओं का एक वर्ग ऐसा है जो धर्म का मखौल उड़ाता है, उपहास उड़ाता है, लोगों को तोड़ने में जुटा है। और बहुत बार विदेशी ताकतें भी इन लोगों का साथ देकर देश और धर्म को कमजोर करने की कोशिश करती दिखती है।
நாட்டு மக்கள் அனைவருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியம் என்ற முக்கிய இலக்கை அனைவரும் இணைவோம் அனைவரும் உயர்வோம் என்ற தாரக மந்திரமாக மத்திய அரசு கொண்டுள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் கழிப்பறைகள் கட்டப்படுவதால் சுகாதாரமற்ற சூழலால் ஏற்படும் நோய்கள் குறைந்துள்ளதாகவும் எந்தவித கட்டணமும் இல்லாமல் எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் சிகிச்சை பெற முடியும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். நாளை போபால் செல்லும் பிரதமர் உலக முதலீட்டாளர்கள் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தொடங்கி வைக்கிறார். இதன் பின்னர் பீகார் செல்லும் பிரதமர் மோடி அங்கு பாகல்பூரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் பத்தொன்பதாவது தவணையாக இருபத்தி ஓராயிரத்து ஐநூறு கோடி ரூபாயை நேரடி பண பரிவர்த்தனையாக விடுவிக்கிறார். இதன் மூலம் நாடு முழுவதும் ஒன்பது கோடியே எண்பது லட்சம் விவசாயிகள் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களோடு கலந்துரையாடும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் இன்று தமிழ்நாட்டின் புலியாட்ட கலை குறித்து பெருமிதம் தெரிவித்தார். வரலாறு மற்றும் கலாச்சாரத்தோடு ஒன்று கலந்தவை வனவிலங்குகள் என பிரதமர் கருத்து தெரிவித்துள்ளார்.
பிரதமர் நரேந்திர மோடி தமது மனதின் குரல் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு, தமிழ்மொழி மற்றும் கலாச்சாரம் குறித்து ஒவ்வொரு முறையும் எடுத்துரைப்பது பெருமைக்குரிய ஒன்று. அந்த வகையில் இன்றைய உரையில் தமிழ்நாட்டின் புலியாட்டம் குறித்து பிரதமர் நினைவு கூர்ந்துள்ளார். இவை நமது இயற்கை மற்றும் வன உயிரினங்களோடு இணைக்கும் வகையில் இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
साथियों, क्या आप जानते हैं कि एशियाटिक लायन, हंगुल, पिग्मी हॉग्स और लायन टेल मैकाक, इसमें क्या समानता है?
நமது தேசத்தில் மட்டுமே காணப்படும். உண்மையிலேயே தாவரங்களாகட்டும் உயிரினங்களாகட்டும் ஒரு மிகப்பெரிய துடிப்புடைய உயிரின சூழல் அமைப்பு நம்மிடத்திலே இருக்கிறது.
इसका जवाब है, ये सब दुनिया में कहीं और नहीं पाए जाते हैं, केवल हमारे देश में ही पाए जाते हैं।
இந்த வனவிலங்குகள் நமது வரலாறு மற்றும் கலாச்சாரத்தோடு ஒன்றி கலந்தவை. பல உயிரினங்கள் நமது தெய்வங்களின் வாகனங்களாகவும் இருக்கின்றன.
वाकई हमारे यहाँ वनस्पति और जीव जंतुओं का एक बहुत ही वाइब्रेंट इकोसिस्टम है।
மத்திய பாரதத்தின் பல பழங்குடி இனத்தவர் பாகேஸ்வரை வழிபாடு செய்கின்றார்கள்.
और ये वन्य जीव हमारे इतिहास और संस्कृति में रचे बसे हुए हैं।
சிங்கவால் குரங்கு உள்ளிட்ட சில விலங்குகள் இந்தியாவில் மட்டுமே காண முடியும் என கூறிய பிரதமர், இந்த வனவிலங்குகள் நமது வரலாறு மற்றும் கலாச்சாரத்தோடு ஒன்றிக் கலந்தவை என தெரிவித்தார். நாட்டுக்கு பெருமை தேடித் தந்த விளையாட்டு வீரர்களை பட்டியலிட்ட பிரதமர், பாரதத்தின் விளையாட்டு கலாச்சாரத்தின் எதிர்காலம் திறமை மிகு தலைமுறையினர் கையில் இருப்பதாக குறிப்பிட்டார். இளைய விளையாட்டு வீரர்களின் மன உறுதியும் ஒழுங்குமுறையும் நாட்டை விரைவாக உலக அளவிலான விளையாட்டு சக்தி பீடமாக ஆக்கி வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி மகிழ்ச்சி தெரிவித்தார். மனதின் குரல் உரையின் நிறைவாக ஆரோக்கியமாக இருக்குமாறும் ஆனந்தமாக இருக்குமாறும் நாட்டு மக்களை பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டார்.
இளைஞர்கள் ஒவ்வொருவரும் அறிவியல் ஆராய்ச்சிக்காக ஒரு நாளை அர்ப்பணிக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளது இளைஞர்களின் அறிவியல் ஆர்வத்தை ஊக்குவிக்கும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியை பாஜக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுடன் அமைச்சர் எல் முருகன் பார்த்தார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி அறிவியல் வல்லமையையும் விண்வெளி பயணத்தின் சாதனைகளையும் குறிப்பிட்டுள்ளதாக கூறியுள்ளார். தேசிய அறிவியல் தின கொண்டாட்டத்தை நாம் நெருங்கி வரும் நிலையில் இளைஞர்களின் அறிவியல் ஆர்வத்தை தூண்டும் வகையில் பிரதமர் மோடி இளைஞர்கள் ஒவ்வொருவரும் ஒரு நாளை அறிவியல் ஆராய்ச்சிக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருப்பதாகவும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். விண்வெளி ஆராய்ச்சி மையம், அறிவியல் கோளரங்கம் ஆகியவற்றிற்கு இளைஞர்கள் நேரில் சென்று தங்களது அறிவியல் ஆர்வத்தை தணித்துக் கொள்ளுமாறு பிரதமர் வலியுறுத்தியிருப்பதாகவும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
The heart of your kitchen is the L P G gas stove. My I S I and B I S certified L P G stove is the source of heat needed to cook my favorite meals, so I can safely and happily enjoy cooking.
செய்திகள் தொடர்கின்றன. பன்முகத்தன்மை கொண்ட உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா நாடாளுமன்ற ஜனநாயகத்தை வெற்றிகரமாக ஏற்றுக்கொண்டுள்ளது என்று மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற அகில பாரதிய ராஷ்டிரிய சைஷிக் மகாசங் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு பல்வேறு பிரச்சினைகள் மற்றும் சவால்கள் ஏற்பட்ட போதிலும் அவற்றையெல்லாம் பேச்சுவார்த்தை மற்றும் ஆலோசனைகள் மூலம் கடந்து அரசியல் அமைப்பின் எழுபத்தி ஐந்தாவது புகழ்மிக்க ஆண்டை கொண்டாடி வருகிறது என்று கூறினார். ஐ ஐ டி, என் ஐ டி போன்ற கல்வி நிறுவனங்கள் அறிவாற்றலை பரப்புவதோடு மட்டுமல்லாமல் உலகின் பல சவால்களுக்கும் தீர்வுகளை தந்து கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். உலகின் மிகப்பெரிய தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க கண்டுபிடிப்புகளின் மையமாக திகழும் இந்தியா புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் ஆராய்ச்சியில் தலை சிறந்து விளங்குவதாகவும் ஓம் பிர்லா அப்போது குறிப்பிட்டார்.
இந்திய கலாச்சாரத்தின் இதயமாக திகழும் காசி ஒவ்வொரு இந்தியரின் மனதோடு ஆழ்ந்த தொடர்புடையது என வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் காசி தமிழ் சங்கமத்தின் மூன்றாவது பதிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து தூதர்கள், நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் மற்றும் தமிழ் அமைப்புகளின் பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் ஜெய்சங்கர், காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் இடையே சிறப்பான கலாச்சார தொடர்பு இருப்பதாகவும் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியின் மூலம் அது கொண்டாடப்படுவதாகவும் தெரிவித்தார். இந்திய கலாச்சாரத்தின் இதயமாக திகழும் காசி நகரம் ஒவ்வொரு இந்தியரின் மனதோடு ஆழ்ந்த தொடர்புடையது என்றும் நமது கலாச்சாரத்தை உயிரோட்டத்துடன் வைக்க காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். உலகில் அமைதிக்கான வழியை இந்தியா எடுத்து காட்டுவதாகவும் இந்தியாவின் தொன்மையான கலாச்சாரத்தை உலக நாடுகள் கொண்டாடுவதாகவும் அவர் தெரிவித்தார். சனாதன தர்மத்தை யாராலும் அழிக்க முடியாது என்றும் என்றென்றும் அது தழைத்து நிற்கும் என்றும் நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் கூறியுள்ளார். வாரணாசியில் நடைபெற்ற காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், தமிழ்நாட்டிற்கும் காசி நகரத்திற்கும் இடையே உள்ள கலாச்சார ஒற்றுமைகளை எடுத்துரைத்தார். பின்னர் தூர்தர்ஷன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த இல கணேசன், சனாதன தர்மத்தை நிலைநாட்டுவதில் ஒரு சில நேரங்களில் தடைகள் ஏற்பட்டாலும் அதனை யாராலும் அழிக்க முடியாது என்று தெரிவித்தார். சனாதன தர்மம் என்றென்றும் தழைத்தோங்கும் என்றும் இல கணேசன் அப்போது குறிப்பிட்டார்.
அழிவில்லாதது என்பது மாத்திரமல்ல, ஆதி இல்லாதது, அந்தமில்லாதது, எவராலும் அழிக்க இயலாதது, அதுதான் சனாதன தர்மம். கொஞ்சம் சில நேரங்களில் பலவீனமாக தெரியலாம், ஒரு மாதிரி பின்வாங்கின மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு ஆத்ம மருது ஏற்பட்டிருக்கலாம். ஆனாலும் அந்தந்த காலகட்டத்தில் ஆண்டவனால சுவாமி விவேகானந்தர் மாதிரி அப்பப்போ சில பேர் உருவாகி மீண்டும் ஒரு எழுச்சி உண்டாக்கியிருக்காங்க. அதனால அதுவும் குறிப்பாக இப்போ இருக்கிற சூழ்நிலையில நிச்சயமா மக்கள் மத்தியில் அதிகமான ஒரு விழிப்புணர்ச்சி தான் வந்திருக்கு, இன்னும் அதிகமாக ஆகும்.
மராட்டிய மன்னன் சத்ரபதி வீர சிவாஜியின் பனிரண்டு கோட்டைகளை உலக பாரம்பரிய சின்னங்களாக அறிவிக்க வேண்டும் என மகாராஷ்டிரா அரசு கோரிக்கை விடுத்துள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் சென்றுள்ள மகாராஷ்டிர மாநில கலாச்சாரத்துறை அமைச்சர் ஆஷிஷ் ஷேலார் இது தொடர்பான திட்ட அறிக்கையை யுனெஸ்கோ நிறுவனத்திடம் சமர்ப்பித்துள்ளார். மராட்டியர்களின் இந்திய ராணுவ நிலப்பரப்பு என்ற கருப்பொருள் அடிப்படையில் இந்த அறிக்கை அளிக்கப்பட்டுள்ளது. வீர மன்னன் சத்ரபதி சிவாஜியின் பெருமைகளை பறைசாற்றும் ராய்காட், ராஜ்காட், பிரதாப்காட் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள செஞ்சிக்கோட்டை உள்ளிட்ட பனிரண்டு புராதன கோட்டைகளை உலக பாரம்பரிய சின்னங்களாக அறிவிக்க வேண்டும் என்று அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிக்கையை யுனெஸ்கோவிடம் சமர்ப்பிப்பதற்காக நேற்று மகாராஷ்டிராவை சேர்ந்த நான்கு பேர் கொண்ட குழு பாரிஸ் சென்றது.
தொழில்நுட்ப ரீதியாகவும் ராஜாங்க ரீதியாகவும் சத்ரபதி சிவாஜியின் கோட்டைகளின் வரலாறு மற்றும் கட்டிடக்கலையின் சிறப்பம்சத்தை இந்த குழுவினர் யுனெஸ்கோவிடம் எடுத்துரைத்துள்ளனர். தில்லியில் புதிதாக அமைந்துள்ள பாஜக அரசின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. அண்மையில் நடைபெற்ற தில்லி சட்டப்பேரவை தேர்தலில் மொத்தமுள்ள எழுபது இடங்களில் நாற்பத்தி எட்டு இடங்களை கைப்பற்றி பாஜக அமோக வெற்றி பெற்றது. இதன் மூலம் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு தில்லியில் பாஜக ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. புதிய பாஜக அரசின் முதலமைச்சராக ரேகா குப்தா பதவியேற்றுள்ளார். அவருடன் ஆறு அமைச்சர்களும் பதவியேற்றனர். இந்நிலையில் புதிய பாஜக அரசின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. கூட்டத்தொடரின் முதல் நாளன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொள்வார்கள் என்றும் சட்டப்பேரவைத் தலைவர் மற்றும் துணைத் தலைவருக்கான தேர்தலும் அன்றைய தினமே நடைபெறும் என்று தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா தெரிவித்துள்ளார். மொத்தம் மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தொடரில் தில்லி மக்களின் அத்தியாவசிய பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட இருப்பதாகவும் முந்தைய ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியின் ஊழல் சம்பந்தமான பதினான்கு சிஏஜி அறிக்கைகள் தாக்கல் செய்யப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். முன்னதாக உள்துறை அமைச்சர் அமித் ஷாவை தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா சந்தித்து பேசினார். இதுகுறித்து எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் அமித் ஷா, பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமை மீதும் அவரின் மக்கள் நல திட்டங்கள் மீதும் தில்லி மக்கள் அளவு கடந்த நம்பிக்கை கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ரேகா குப்தா தலைமையிலான பாஜக அரசு மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து தலைநகர் தில்லியை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்லும் என்றும் அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கையும் தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா சந்தித்து வாழ்த்து பெற்றார். தில்லியை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்று சிறந்த ஆட்சியை வழங்குமாறு ரேகா குப்தாவுக்கு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வாழ்த்து தெரிவித்தார். மணிப்பூரில் கலவரத்தால் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவும் வகையில் மிதிவண்டிகளும் விசைத்தறிகளும் வழங்கப்பட்டுள்ளன. மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்ட பிறகு அமைதியை நிலைநாட்ட பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பாக கலவரத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் ஒரு பகுதியாக நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களின் போக்குவரத்திற்கு முன்னூறு மிதிவண்டிகளை மாவட்ட நிர்வாகம் வழங்கியுள்ளது. மேலும் மாநிலத்திற்குள் இடம்பெயர்ந்துள்ள பெண் நெசவாளர்களுக்கு வாழ்வாதாரம் அளிக்கும் வகையில் நூற்று ஐம்பது விசைத்தறிகள் மற்றும் உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த உதவிகள் மூலம் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் தங்களது இயல்பு வாழ்க்கையை மேற்கொள்ள முடியும் என நம்பப்படுகிறது. சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
Money saved is money earned. I'm now happy that I could save money every month because of my P N G stove, as it cuts down on twenty to twenty-five percent of fuel usage. My P N G stove is also one hundred percent safe with the I S I mark. Moreover, P N G as a fuel burns completely, making it a more environment-friendly fuel. So, use P N G and save money like me.
செய்திகள் தொடர்கின்றன. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் முப்பத்தி இரண்டு பேரையும் ஐந்து மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படும் சம்பவங்களின் எண்ணிக்கை சமீப காலங்களில் கவலை அளிக்கக்கூடிய வகையில் அதிகரித்துள்ளதாக முதலமைச்சர் கூறியுள்ளார். ராமேஸ்வரத்தை சேர்ந்த முப்பத்தி இரண்டு மீனவர்களையும் அவர்களது ஐந்து மீன்பிடி விசை படகுகளையும் இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளதாகவும் இந்த ஆண்டில் மட்டும் எட்டு வெவ்வேறு சம்பவங்களில் நூற்று பத்தொன்பது தமிழக மீனவர்களும் பதினாறு விசை படகுகளும் இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நீண்ட காலமாக நீடிக்கும் இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண கூட்டு பணிக்குழுவை உடனடியாக கூட்ட வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இனி வருவது மாநில செய்திகள். பல்வேறு தமிழக அரசு ஊழியர் சங்கங்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கைகளை பரிசீலிக்க அமைச்சர்கள் அடங்கிய குழு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணையின்படி அமைக்கப்பட்டுள்ளது. தமிழக அமைச்சர்கள் எ வ வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். சங்கங்களின் கோரிக்கைகள் குறித்து சங்க நிர்வாகிகளுடன் தலைமை செயலகத்தில் நாளை அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்துகின்றனர். கரூர் மாவட்டத்தின் சாலைகளை சீரமைக்க இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். கரூரை அடுத்த வெண்ணெய்மலையில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை அவர் தொடங்கி வைத்தார்.
நிகழ்ச்சியில் பேசிய அவர் தாம் அரசியல் தொடங்கிய அலுவலகத்திற்கு வந்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். தொடர்ந்து கரூர் மாவட்டத்தின் சாலைகளை சீரமைக்க இருபது கோடி ரூபாயினை முதலமைச்சர் வழங்கியிருப்பதாகவும் இன்னும் ஒரு சில தினங்களில் அந்த பணிகள் தொடங்க இருப்பதாகவும் அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு அரசு மருந்தாளர்கள் சங்க மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு அரசு மருந்தாளர்கள் சங்க மாநில பொதுச் செயலாளர் சண்முகம், கொள்முதல் நிலையங்களில் மருந்து கிடங்கு அலுவலர்கள் மருந்தாளர்களை பணியமர்த்த வேண்டும், பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், நாற்பத்தி ஆறு சுகாதார அலுவலகங்களில் உள்ள மருந்து கிடங்குகளில் தடுப்பூசி திட்டங்கள் சார்ந்த மருந்துகளை பராமரித்து சீராக வழங்கிட தலைமை மருந்தாளர்களை நியமிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நாமக்கல்லில் பல்வேறு அமைப்புகள் சார்பில் நடைபெற்ற போதைப்பொருள் விழிப்புணர்வு சிலம்ப பேரணியை நாமக்கல் உதவி காவல் ஆய்வாளர் குணசேகரன் தொடங்கி வைத்தார். மோகனூர் சாலையில் உள்ள பெண்கள் மேல்நிலைப் பள்ளி அருகே தொடங்கிய பேரணி காந்தி சிலை அருகே நிறைவு பெற்றது. சிலம்ப பயிற்சி பெற்ற நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் இந்த பேரணியில் கலந்து கொண்டு போதைப்பொருள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் போதைப் பொருள் தடுப்பு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டனர். கோவில்பட்டியில் போக்ஸ் ஸ்போர்ட்ஸ் இந்தியா அமைப்பு சார்பில் ஆறாவது மாநில அளவிலான வில்வித்தை போட்டி கடந்த இரு தினங்களாக நடைபெற்றது. சென்னை, திருவள்ளூர், திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட பதிமூன்று மாவட்டங்களை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட வில்வித்தை வீரர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர். ஏழு பிரிவுகளின் கீழ் நடைபெற்ற வில்வித்தை போட்டியில் ஒவ்வொரு பிரிவிலும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. போட்டியில் அதிக புள்ளிகள் பெற்ற மூன்று வீரர்களுக்கு சைக்கிள் பரிசாக வழங்கப்பட்டது. கொடைக்கானலில் வார விடுமுறை காரணமாக சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படுவது வழக்கமாக உள்ளது. இந்நிலையில் வார விடுமுறையான இன்று சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்பட்டது. இதையடுத்து வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பில்லர் ராக், குணா குகை, பைன் மரசோலை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் இயற்கை அழகினை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். நகரின் மைய பகுதியில் அமைந்துள்ள நட்சத்திர ஏரியில் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்தும் ஏரியை சுற்றி சைக்கிள் மற்றும் குதிரை சவாரி மேற்கொண்டும் உற்சாகமடைந்தனர். சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிப்பால் சுற்றுலா பகுதிகளில் தொழில் புரிவோர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்காக மக்களை வெளியேற்றினால் விவசாய சங்கங்களுடன் இணைந்து தலைமைச் செயலக முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என்று சிபிஎம் மாநில செயலாளர் பி சண்முகம் எச்சரித்துள்ளார். பரந்தூர் வட்டார விவசாயிகள் வாழ்வாதார பாதுகாப்பு குழு, தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட குழு ஆகியவற்றின் சார்பில் காஞ்சிபுரத்தில் இன்று பரந்தூர் வட்டார விவசாயிகள் நில உரிமை பாதுகாப்பு மாநாடு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பி சண்முகம், பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு மாற்றாக தமிழக அரசு மாற்று இடத்தை தேர்வு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஐ ஏ எஸ் அதிகாரி மச்சேந்திரநாதன் தலைமையிலான குழுவின் அறிக்கை இன்னும் பரம ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த அறிக்கை உடனடியாக வெளியிடப்பட வேண்டும் என்றும், பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்காக மக்களை வெளியேற்றுவது, நிலத்தை கையகப்படுத்துவது போன்ற நடவடிக்கைகளில் தமிழக அரசு ஈடுபட்டால் விவசாய சங்கங்களுடன் இணைந்து தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்தப்படும் என்றும் பி சண்முகம் அப்போது கூறினார்.
ஐஏஎஸ் அவர்கள் தலைமையிலான குழுவுடைய அறிக்கையை இன்னமும் பரம ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டு அது சம்பந்தமாக ஆய்வு செய்வதற்காக ஒரு நிபுணர் குழுவை அமைத்தது தமிழ்நாடு அரசாங்கம். எனவே அரசாங்கம் இதில் மேலும் கால காலதாமதப்படுத்தாமல் மச்சேந்திரநாதன் குழுவினுடைய அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நான் வற்புறுத்த விரும்புகிறேன். தமிழ்நாடு விவசாய
சிவராத்திரியை முன்னிட்டு சேலத்தில் நடைபெற்ற நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
அரசனாக குருவாக சிவபெருமான் திகழ்கிறார். சிறப்பு வாய்ந்த சிவராத்திரி விழா இன்னும் ஒரு சில தினங்களில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் சேலம் பரதநாட்டிய ஆசிரியர்கள் சங்கம் சார்பில் சிறப்பு நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஆனந்த தாண்டவம், சத்திய தாண்டவம், காளிகா தாண்டவம், ஊர்ந்த தாண்டவம், திரிபுர தாண்டவம், சம்ஹார தாண்டவம், கௌரி தாண்டவம் என சிவபெருமானின் தாண்டவங்களை விளக்கிடும் வகையில் இசைக்கப்பட்ட பாடல்களுக்கு சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த பரதநாட்டிய கலைஞர்கள் நூற்றுக்கணக்கானோர் நடனமாடி தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். மேலும் காவடி சிந்து, தமிழிசை பாடல்கள், குரத்தி நடனம், பரதம், கீர்த்தனை, தில்லானா, சப்தம் மற்றும் மயில் நடனம் உள்ளிட்ட பல்வேறு பொருண்மைகளின் அடிப்படையில் நிகழ்த்தப்பட்ட நாட்டியங்கள் காண்போர் கண்களுக்கும் மனதிற்கும் விருந்தளிக்கும் வகையில் அமைந்திருந்தன. சிவனின் பெருமைகளை அனைவரும் தெரிந்து கொள்ளும் விதமாக இந்நிகழ்வு நடத்தப்பட்டதாக கூறுகிறார் சேலம் பரதநாட்டிய ஆசிரியர்கள் சங்கத்தின் தலைவர் திருமதி லதா மாணிக்கம்.
சிவனோட தாண்டவங்கள் நூத்தி எட்டுன்னு ஆகம வேதங்கள் சொல்லுது. இன்னைக்கு ஆடக்கூடிய அத்தனை குழந்தைகளும் சிவனோட கீர்த்தனை, கிருத்திகள், பதம் இதெல்லாம் தான் ஆடி சிவனை பெருமைப்படுத்துறாங்க. இந்த குழந்தைங்களுக்கு வந்து நாட்டியத்தோட உன்னதத்தையும் நாங்க சொல்லி கொடுத்து, இந்த மகா சிவராத்திரியோட நாளோட முக்கியத்தையும் சொல்லி கொடுத்து, இந்த நடனக்கலை பல குழந்தைகளையும் சென்று அடைய வேண்டும்.
நாட்டியக்கலை மீதான ஆர்வம் அனைத்து துறையினருக்கும் பொதுவானதாக உள்ளது. மகளை நாட்டியம் பயில சேர்த்த நிலையில் ஆர்வம் அதிகரித்ததால் தற்போது தானும் சேர்ந்து நாட்டியம் பயில்வதாக கூறுகிறார் மகப்பேறு மருத்துவர் திருமதி அனுஷா.
டாக்டர் அனுஷா, நான் ஒரு மகப்பேறு மருத்துவர். இது என்னோட பொண்ணு அனன்யா. நான் என் பொண்ணை வந்து நாட்டிய பள்ளியில வந்து சேர்த்த வரும்போது எனக்கும் ஆசை ஏற்பட்டது நாட்டியம் கத்துக்கணும்னு சொல்லிட்டு என்னோட ஆசையை வெளிப்படுத்தினேன். இந்த வயசுலயும் கத்துக்கலாம்னு சொன்னாங்க லதா மேம். ஸோ நானும் இப்போ வந்து அவங்களோட சேர்ந்து ரெண்டு வருஷமா பரதனம் பயின்றுட்டு வரேன். இந்த மகாசிவராத்திரி நாள்ல குழந்தையோட சேர்ந்து இங்க டான்ஸ் பெர்ஃபார்ம் பண்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னுடைய வேலை பளு எல்லாம் இருந்தாலும் நாட்டியம் கத்துக்கிறதுக்காக குறிப்பிட்ட நேரம் என்னால் ஒதுக்க முடியுது. இந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃபா இருக்கிறதுனால என்னோட வேலையில் இன்னும் சுறுசுறுப்பா என்னால செயல்பட முடியுது.
சிவராத்திரியை முன்னிட்டு நடத்தப்பட்ட இந்த நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியில் குவிந்த நூற்றுக்கணக்கான கலைஞர்களின் திறமை காரணமாக அந்த இடமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. பக்கவாத்தியம், குரலிசையுடன் நாட்டியமும் இணைந்து நடத்திய சங்கமத்தால் அந்த இடமே சங்கீதத்தால் நிறைந்திருந்தது என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
காசா பகுதியில் மீண்டும் தீவிரவாதம் தலை தூக்காமல் இருக்க ராணுவ நடவடிக்கைகள் அதிகரிக்கப்படும் என இஸ்ரேல் அரசு அறிவித்துள்ளது. போரினால் மேற்கு கரை பகுதியிலிருந்து வெளியேறிய ஏராளமான பாலஸ்தீனர்கள் தற்போது மேற்கு கரைக்கு திரும்பி வருகின்றனர். இதனை தடுக்கும் வகையிலும் காசா பகுதியில் தீவிரவாதம் மீண்டும் தலை தூக்காமல் இருக்கும் வகையிலும் அங்கு ராணுவ நடவடிக்கைகளை இஸ்ரேல் மீண்டும் அதிகரித்துள்ளது. ஏராளமான பீரங்கி வண்டிகள் மற்றும் துருப்புகளை இஸ்ரேல் ராணுவம் காசாவுக்கு அனுப்பியுள்ளது. மேற்கு கரை பகுதியில் அகதிகள் தங்கும் வகையில் சில முகாம்களை தயார்படுத்துமாறு ராணுவத்திற்கு அறிவுறுத்தியுள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் கூறியுள்ளார். துபாயில் நடைபெறும் ஐசிசி சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் இன்று பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்து நாற்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஓவர்களில் இருநூற்று நாற்பத்தி ஒரு ரன் எடுத்தது. தொடக்கத்தில் தடுமாறிய பாகிஸ்தான் அணி ரிஸ்வான் மற்றும் சவுத் ஷகீல் ஆகியோரின் சிறப்பான ஆட்டத்தால் ரன்களை சேர்த்தது. அதிகபட்சமாக சவுத் ஷகீல் அறுபத்தி இரண்டு ரன்களும் பாகிஸ்தான் கேப்டன் ரிஸ்வான் நாற்பத்தி ஆறு ரன்களும் சேர்த்தனர். இந்திய அணியின் குல்தீப் யாதவ் மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார். அடுத்ததாக இருநூற்று நாற்பத்தி இரண்டு ரன் இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி ஆரம்பத்திலேயே ரோஹித் சர்மாவின் விக்கெட்டை பறிகொடுத்தது. அவரை தொடர்ந்து களமிறங்கிய விராட் கோலியும் ஷப்மன் கில்லும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்கள். நாற்பத்தி ஆறு ரன்னுடன் கில் வெளியேற விராட் கோலியுடன் ஸ்ரேயஸ் ஐயர் இணை சேர்ந்தார். ஸ்ரேயஸ் ஐயரும் தனது பங்கிற்கு ஐம்பத்தி ஆறு ரன்களை குவித்தார். இறுதியில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து நாற்பத்தி இரண்டு புள்ளி மூன்று ஓவர்களில் இந்திய அணி வெற்றி இலக்கை எட்டியது. விராட் கோலி அபாரமாக விளையாடி சதம் அடித்து இந்திய அணியை வெற்றி பெற வைத்தார். ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் பெற்ற இந்த வெற்றியின் மூலம் அரையிறுதி வாய்ப்பை இந்திய அணி உறுதி செய்துள்ளது.
இந்த போட்டியில் பாகிஸ்தானுக்கு எதிரான சாம்பியன் டிராபி போட்டியில் அதிவேகமாக பதினான்காயிரம் ஒரு நாள் ரன்களை எட்டி விராட் கோலி உலக சாதனை படைத்தார். சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் ஐம்பத்தி ஒரு சதங்களை நிறைவு செய்துள்ள விராட் கோலி சச்சின் டெண்டுல்கரின் சாதனையை சமன் செய்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.